தற்போது போன சென்று 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அணி பிரிந்த போது ஓபிஎஸ் அணி சார்பில், ஓபிஎஸ் சார்பில் சென்றிருந்து அங்கே ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்க. நான் ஓபிஎஸ் அவர்கள் தான் சிறந்தவர், எடப்பாடி சிறந்தவர் என்றெல்லாம் போகவில்லை. edapadiyar தலைமை பண்புக்காக, அவருடைய ஆளுமை பண்புக்காக மீண்டும் எப்போது அந்த வாய்ப்பு கிடைக்கும், நாம் வரலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது போன வாரத்தில், சென்ற வாரத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டை அவர்கள் தலைமைக்கு எதிரான வாக்கு அறிக்கை கொடுத்ததுனால அவருடைய பதவி நீக்கப்பட்ட காரணத்தினாலே தற்போது அங்கே வெற்றிடமாக இருக்கிறது. வெற்றிடம் என்றால் நாங்கள் அந்த பதவியை நிரப்புவதற்கு தகுதியிலானவர்களெல்லாம் இல்லை. அங்கே வந்து மிகப்பெரிய பண்ணாடி அவர் தான். அங்கே போனோம்னா எங்களெல்லாம் மேடை பக்கமும் விட மாட்டாங்க. அவர் இல்லாத ஒரு நேரத்தில் போனால் நாங்களும் மேடை பக்கம் போகலாம்ங்கிற எண்ணத்தில் நாங்களும் பழைய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக இருந்துபட்டு இன்று வரை என்னோட வயசு 60 68 ஆகும்போது கூட இன்னும் அதே நிலைமையில் இருந்தாலும் இன்றைக்கு மேடை வரைக்கும் போறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே தலைமையேற்று எங்களுடைய அணியெல்லாம் இங்கே ஒன்று வந்து இணைந்திருக்கிறோம்.